என்ன ஸ்வீட் வாங்கலாமா? வாடா தம்பி, கடைக்கு போயிட்டு வருவோம்.
வாருவான்.
வாங்கப்பா, உங்களுக்கு என்ன வேணும்?
அண்ணே, முட்டாய் வேணும்ண்ணே.
எவ்வளோ விலையா இருந்தாலும் பரவாயில்லையா?
ஆ, பரவாயில்லண்ணே.
அண்ணே அண்ணே, அந்த முட்டாய் எப்படி இருக்கணும்னா கிளாஸா மாசா ஸ்வீட்டா சாப்பிட்டா அப்படியே பார்த்தோன்னு அப்படி எச்சி விடுற மாதிரி இருக்கணும்னே.
இதுக்கு தானே இவ்வளோ உங்கள்கிட்ட ஃபஸ்ட்டே கேட்டால் எடுத்து தர மாட்டேனா?
போடுங்கம்மா. அம்மா தாயே பிச்சை போடுங்கம்மா.
இன்னைக்கு கிறிஸ்மஸ் நன்னாள்னு பார்த்தா காலங்காத்தால பிச்சை எடுக்கிறியான்னு போறியான்ட்டு.
நல்லாவே இருக்க மாட்டீங்க.
போறான் பாரு எருமை மாடு மாதிரி. இந்த இருக்கேன், பிச்சை போட்டு போடா. என்னடா மறைக்கிற? இருந்தா போடு, இல்லைன்னா கிளம்பு, இல்லைன்னா என்னையமா நிலைமை தான்டா ஆகும்.
அள்ளி அள்ளி கொடுத்தனடி வள்ளி, இப்ப சாப்பிட கூட காசு இல்லையடி. ஊர்ல ஒரு வாயம் திரும்பி பார்க்க மாட்டேங்கிறேன். நான் தான் பிச்சைக்காரனா, என்னைய கண்டு பெரும் பிச்சைக்காரங்களா இருக்காங்க. இன்னைக்கு கிறிஸ்துமஸ், எவனாச்சும் பலகாரம் போடுவாங்கன்னு பார்த்தா ஒரு வாயம் போட மாட்டேங்கிறேன்.
காலங்காத்தாலே பொண்டாட்டியை பத்தி திட்டிக்கிறிக்கான். சரி, ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு, நீ வீட்டுக்கு போடா.
சரிங்க.
வணக்கம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அமருங்கள். மாட்டு ரவி, போண்டாமணி, அணில்குண்டன், சாரப்பாம்பு, சுங்குடி சுப்பிரமணி, முனியம்மா, வெள்ளையம்மா, குருவம்மா, மூக்கம்மா, போண்டாமணி. இல்ல.
சார் எங்கள் அம்மா பீஸ் கொடுக்கல, நான் கொண்டு வரேன் சார்.
சரி சரி, உட்காரு. அணில்குண்டன், ஏன்டா பீஸ் கட்டல?
சார், எனக்கு அம்மா இல்லை. எங்கள் அப்பா எப்போ போறாரு வர்றாருன்னே தெரில சார். அதனால கெட்ட முடியல சார்.
சரிப்பா, உட்காரு. காளியம்மா, ஏன் பீஸ் கட்டல?
சார் எங்கள் அம்மா பாத்திரம் விளக்கி தான் சார் காசு கொண்டு வராங்க. பாத்திரம் விளக்கு வீட்டில் இன்னும் காசு கொண்டு வரல சார்.
சரிம்மா, உட்காரு. சரி, கிறிஸ்மஸ் வேற வந்துருச்சு. பாடம் நடத்தினா கேட்கவா போறீங்க? டான்ஸ் ஆட போறேன், பாட்டு பாட போறேன்னு கிளம்பிடுவீங்க. சரி, நைட்டு நடத்தின மனப்பாட பாட்டு யாராச்சும் சொல்லுங்க.
வானம் ஊன்றிய மதலை போல ஏணி சாத்தி ஏன்ற எண்ணி விண்பர நிமிர்ந்த வேயாமடத்து இரவில் மாட்டி இளஞ்சுடர் நிகழி உழுவத்து ஓலுவதும் கரையும் துறை.
நன்று நன்று, அமருங்கள். சரி, பிரீடு முடிஞ்சுச்சு, நான் போயிட்டு வரேன்.
ஐயா, உங்களையும் எங்களையும் ஆசீர்வதிப்பாங்க.
வணக்கம், கடவுள் உங்களையும் ஆசீர்வதிப்பாராக. அமருங்கள்.
குத்துக்களி குத்துக்களி குத்துக்களி.
மனிதன் செஞ்ச பாவத்தை மீட்பதுக்காண்டி இயேசு கிறிஸ்து மனிதர் அந்த உலகில் பிறந்தாரு. அந்த நாளை தான் நம்ம இன்னைக்கு கிறிஸ்மஸா கொண்டாடுறோம். அதனால தான் நான் இன்னைக்கு முட்டாய் தர்றேன்.
கிறிஸ்துமஸ்க்கு நம்ம என்ன சார் பண்ணணும்?
கிறிஸ்மஸ்க்கு வந்து நம்ம ஏழையர்களுக்கு உதவணும். பாவம் செய்யறவங்களை வந்து நல்வழிப்படுத்தி இயேசுவோட வழியில நடத்தணும். அதை நம்ம இன்னைக்கு கிறிஸ்மஸ்க்கு செய்ய வேண்டியது.
சரி சார்.
சரி, நீ பீரியட் முடிஞ்சுச்சு, நான் போயிட்டு வரேன்.
அனில்குண்டன் போண்டாமணி ரெண்டு பேரும் வீட்டுக்கு போங்கடா.
நம்ம சார் என்ன சொன்னார்னா, ஏழை கிறிஸ்மஸ் அன்னைக்கு ஏழையார்களுக்கு உதவி செய்ய சொன்னாங்க.